எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு. அங்கே பாருங்கள், உயிரோட ஒன்று ஆடிக்கிட்டு இருக்குது. குளத்துல பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஒன்று உயிரோடு இருக்குது, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? இப்போ தான் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
இது உயிரோட தான் இருக்கும்.
அதான் எல்லாம் உயிரோட தான் இருக்குது பாருங்கள். இந்த மீனை நீங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள்.
நாங்கள் பார்க்கத்தான் செஞ்சோம்.
மாமா இது ஜிலேபி மீன் அப்படின்றாங்க, சில பேர் கெண்டைங்கிறாங்க. நீங்கள் இந்த மீனை உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு நாங்களும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவோம். ஆளாளுக்கு ஒரு மீன் பேரை சொல்கிறாங்க, நீங்கள் என்னன்றதை தெளிவாக சொல்லுங்கள். பாருங்கள், உயிரோடு ஆடிக்கிட்டே இருக்குது ஒரு மீன்.
எடுத்தா படக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி துள்ளிட்டு இருக்கு பாருங்கள், தண்ணியே இல்லாமல் ஒரு மீன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி மீன் குழம்பு ரெடியாக போகுது. Okay, bye bye.